யூதர்கள் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு சிகர் பண்றான். எப்படி பண்றான்? ரசூலுல்லாஹ் வந்து செஞ்சதை செய்யலைங்கிறாங்க, செய்யாத செஞ்சேங்கிறாங்க. அந்த அளவுக்கு செஞ்சு விட்டான். அது மாத்திரம் இல்ல, மனைவி மாற்ற வந்து குடும்பம் நடத்தி விட்டு நடத்தலன்றுவாங்களாம், நடத்தாம இருந்து நடத்தினேன்னு சொல்லிடுவாங்களாம். தாம்பத்தியத்துல ஈடுபட்டு விட்டு ஈடுபடலை என்று சொல்வார்கள், ஈடுபடாம இருந்துட்டு ஈடுபட்டேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சரியான சொல்லி என்ன? ஒரு ஆள் செஞ்சதை செய்யலன்னு சொல்லி செய்யாத செஞ்சேன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதான அர்த்தம், அதான அர்த்தம், அதான அர்த்தம். அதாவது இவங்க என்ன பண்ணிட்டாங்களே, ரசூலுல்லாஹ் வந்து மெண்டல் ஆக்கிட்டாங்கன்னு சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து மூளை குழம்பி விட்டார்கள், அதாவது மனநோயாளியாக ஆகிவிட்டார்கள் சொல்றீங்களே, அப்படி ஒரு யூதன் வந்து ரசூலா ஆக்கும்படி அல்லாஹ் விடுவானா? யோசிச்சு பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மனநோயாளியா ஆக்கிட்டான்னு சொன்னா குர்ஆன்ல சந்தேகம் வருமா?